எனக்கு ரொம்ப பிடிச்ச பசங்க, ரொம்ப நல்ல பசங்க, எனக்கு பயங்கரமாக அண்ணன் அண்ணன் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. எனக்கு அவங்களை ரொம்ப பிடிக்கும். madras central gopi Sudhakar. So அதனால் அவங்கள இந்த படத்தில் ஒரே ஒரு சீனில் மட்டும் கொண்டு வந்தேன்.
தமிழ்நாட்டில் ஒரு நல்ல படம்ன்றது ஓவியா மாதிரி இருக்கணும்.
ஒரு சீன் வந்தேன், ஒரு சீன் வந்தேன், அது ஆக்சுவலாக ஒரு 30 செகண்ட் தான் இருக்கும். ஆனால் அதுக்கே நான் ஒரு 7 டேக் எடுத்திருப்பேன்.
மியூசிக் என்பதும் இசை என்பதும் ஒன்றுதான். இசையில் கலந்ததுதான் மியூசிக். மியூசிக் என்பது தனியல்ல, இசையில் கலந்ததுதான் மியூசிக்.
எங்கள் அப்பா வந்து கிட்டத்தட்ட 7G rainbow colony Vijay மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பையனுக்குள்ளே ஏதோ ஒன்று இருந்திருக்கு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு.
சத்தியமாக சொல்கிறோம், நாங்கள் இவ்வளோ பெரிய வெற்றி வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. நாங்கள் ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம். இந்த படத்தில் வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய படம் கொடுத்துருக்கோம். பயங்கர பயம் இருந்துச்சு. முன்னா நாள் நைட்லாம் பயங்கர படப்படப்பு. அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி நான் அப்படியே அண்ணா என்னன்னா நாளைக்கு என்னென்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏன் தம்பி உங்களை நான் ஜாலியாக இருந்திருப்பேன், சிரிச்சுட்டே சொல்கிறாரு அண்ணன். ஸோ வந்துட்டு அவருக்கு டென்ஷன் இல்லையா, இல்லை நான் மட்டும்தான் உதறுதா? விக்கியை பார்த்தா விக்கி சிரிச்சுட்டே பேசுகிறாரு, ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு நடுக்கம் கட கட கடன்னு. ஏன்னா எல்லாருக்கும் இது ஃபஸ்ட்டு படம், எல்லாருமே ஸ்க்ரீனில் வரோம். கிட்டத்தட்ட இந்த ஹோல் டீமே இத்தனை பேரும், ஏன்னா எல்லாருமே நியூ கமர்ஸு, மக்கள் வருவாங்களா தேட்டர் வந்து பார்ப்பாங்களான்னு பயங்கர பயம். ஆனால் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு கிட்டத்தட்ட ஆல் அக்ராஸ் எனக்கு எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் முருகானந்தம் அண்ணா வந்து சொன்னப்போ தான் தெரியும். ஏன்னா ஃபஸ்ட் ஷோ முடிஞ்சு நாங்கள் 12:15க்கு ஏதோ அண்ணா ஆஃபீஸ்க்கு வந்தோம். 12:30க்கு அவர் வந்து எனக்கு மாலையெல்லாம் போட்டு படம் வெற்றி அப்படின்னாரு. அப்போ எனக்கு அது தெரில, எனக்கு ஓ எப்போ போல் பண்ணுவாங்க போல் அப்படின்னு சொல்லி நன்றிண்ணா நன்றிண்ணா. அப்போ சுந்தர் நான் சொன்னார், இது ஒரு மிராக்கிள், இதை நீ இங்கே நோட் பண்ணிக்கோ, இதை வந்து எழுதி வச்சுக்கோ, இது இனிமேல் உனக்கு நடக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சிரிச்சுட்டே சொன்னார். இவங்க எல்லாரையுமே ஃபர்ஸ்ட் டைம் ஸ்க்ரீனில் பார்க்குறாங்க. அதோ தம்பி கேரக்டருக்கு அப்படி அவர் அப்ளாஸு விசில் அடிக்கிறாங்க. ஷாராக்கு வந்து அவ்வளோ ஒரு பயங்கரமாக தேட்டர் கொண்டாடுது. விக்னேஷ்காந்த் கிட்டத்தட்ட அதான் ஹீரோ விக்னேஷ்காந்த் தான் இல்லையா, நான் சொல்லக்கூடாது. ஸோ அதனால் இந்த மாதிரி எல்லாரும் கொண்டாடுறாங்க. அந்த ஒரே ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச பசங்க, ரொம்ப நல்ல பசங்க, எனக்கு பயங்கரமாக அண்ணன் அண்ணன் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. எனக்கு அவங்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவங்கள இந்த படத்தில் ஒரே ஒரு சீனில் மட்டும் கொண்டு வந்தேன். அதுக்கு ஒரு அப்ளாஸ் வந்துச்சு பாருங்க. அங்கே தான் உண்மையில ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த பசங்க பெருசாக வருவாங்க, இப்படி ஓரமாக நிற்கக்கூடாது, மேலே வந்து உட்காரணும். madras central gopi Sudhakar வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
நான் ஃபஸ்ட்டு வந்து கன்ஃபர்ஸ் பண்ணிடணும் இங்கே வந்து. அது வந்து அந்த ஒரு சீன் வந்தேன், ஒரு சீன் வந்தேன், அது ஆக்சுவலாக ஒரு 30 செகண்ட் தான் இருக்கும். ஆனால் அதுக்கே நான் ஒரு 7 டேக் எடுத்திருப்பேன்.
ஒரே நிமிஷம், ஆக்சுவலாக 30 செகண்ட் தான் அவங்க வராங்க. 7 டேக் எடுத்தது விஷயம் இல்லை. அந்த 30 செகண்ட்ல 29 செகண்ட் கத்திக்கிட்டே இருக்காங்க தேட்டரில். அவங்க கத்தி முடிச்சு பார்க்கறதுக்குள்ள அந்த சீன் முடிச்சு போயிருது. ஸோ அப்படி ஒரு ரிவ்யூல கூட பார்த்தேன், ஒரு பெரிய ஹீரோக்கு எப்படி ஒரு ஓப்பனிங் கத்துவாங்களோ சொல்லி வைப்போம்.
இல்லை வேணாமே, வேணாம்
அப்புறம் பிரஸ் மீட் பரிதாபங்கள்னு ஒன்று போடுவாங்க அடுத்த வாரம்.
வேணாம். இங்கே வரைக்கும் இப்போ வந்து நாங்கள் வந்து சும்மா இன்டர்நெட்டில் சும்மா சின்ன பசங்க ஏதோ வீடியோ மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இங்கே வந்து ஒரு படத்தோட ஒரு ஒரு சக்ஸஸ் மீட்டில் வந்து நின்று பேசுகிற அளவுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஆதி அண்ணனுக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி. அதுக்கப்புறம் சுந்தர்சி சார், அப்புறம் இங்கே இருக்கிற மொத்த டீம் தான். அந்த அண்ணன் அவரெல்லாம் பார்க்குறப்ப வந்து இப்படி இருப்பார். ஆனால் அவர் கூட உட்காந்து கேரமில் உட்காந்து பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தை கூட தோத்துரும், அப்படி தான் பேசுவார். ஏய் தம்பி, நீ தேன் மிட்டாய் சாப்பிட்ருக்கியா, சூப்பராக இருக்கான் நம்ம ஊரில். ஆனால் அதெல்லாம் வந்து வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாது தம்பி, உடம்பு வச்சிரும் அப்படின்னு.
ஆனால் படத்தில் பார்த்தீங்கன்னா செவுல்லே எழுகிறாரு. சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து உதயம் தேட்டரில் பார்த்தோம் அந்த படத்துக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி தான் அதை அது வந்து படத்துக்கு முன்னாடியே போய் நாங்கள் உட்காந்துட்டோம். அதுக்கப்புறம் அந்த சீன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம எவ்வளோ டேஞ்சராக உட்காந்துருக்கோன்றது தெரிஞ்சிச்சு. வெளில வந்தால் பிச்சை எடுத்திருப்பாங்க, அவ்வளோ கூட்டம். ஒரு வழியாக தப்பிச்சு வந்துட்டோம்.
ஒரு இடத்துக்கு நான் வருவேனே நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ யூடியூப்ல வீடியோ பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி பார்க்குறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, அதோட நின்றுவோம்னு நினச்சேன். ஆனால் அப்படி இப்படி ஒரு சீனுக்காக இவ்வளோ ஒரு கொண்டாட்டம் கிடைக்கும்னா அந்த ஒரு கொடுத்த வாய்ப்புக்கு வந்து அப்ரிசியேஷன். ஆமாம் ஆமாம், அப்ரிசியேஷன், எஸ் ஹீஸ் ரைட். அந்த இது அப்ரிசியேஷன் வந்து கிடச்சிருக்கு. என்ன சொல்கிறது, அந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்த ஆதி அண்ணனுக்கும் சுந்தர்சி சாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து நாங்கள் நம்பவே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து எங்களை ஒரு சின்ன வந்திருக்கோம் சொல்லும்போது கத்துனாங்கண்ணே அப்படின்னாங்க. ஆமாம், படம் ஃபுல்லாக கத்திட்டு தான் இருப்பாங்க, படம் பார்த்தா நான் ஃபஸ்ட் ஒன்றா அப்படி தான் இருக்கும் அப்படின்னா. இல்லைண்ணே உங்கள் சீன்லாம் கத்துறாங்களாண்ணே ஊரில் பசங்களாம் பார்த்து சொன்னாங்க. இல்லைடா இருக்காரா தம்பி அப்படின்னு நான் போய் பார்த்தா உண்மையுமே கத்துறாங்க. எனக்கே கண்ணுல தண்ணி தண்ணியாக வருது. ஆஹா இப்படி கத்துறாங்களா, அப்போ நடந்துருமோ, அப்போ சினிமாக்கு நம்ம போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. ரொம்ப நன்றி. நான் கனவு வந்து பழிச்சது உங்களால தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார், அதாவது இந்த படத்தை பற்றி இது எந்த அளவிற்கு ஒரு நல்ல படம் என்று நீங்கள் நினைக்கிறீங்க?
படம் படம் என்றால் சினிமா, சினிமாவில் கலந்ததுதான் படம். படம் என்பது சினிமாவின் கலந்ததுதான் படம் என்பதும், படத்தில் நானும் அண்ணன் அவர்களும் கோபி அவர்களும் சேர்ந்து படம் பண்ணிய போது அந்த காலத்திலேயே
எங்கடா வந்த?
இல்ல பண்ணுவோம்ல, அது
முகரே முழுசா கூட பார்க்கலையா?
இல்ல தம்பி பண்ணுவோம்ல சொன்ன வந்து எஸ். அப்புறம் இன்னும் வரதே கேளுங்க.
வேற இசையை பத்தி இந்த படத்துல எந்த அளவுக்கு மியூசிக் எந்த அளவுக்கு இருந்துச்சு? முக்கியமா அந்த ஒரு பாட்டு
மியூசிக் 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 என்பதும் இசை என்பதும் ஒன்றுதான். இசையில் கலந்ததுதான் மியூசிக். மியூசிக் என்பது தனியல்ல, இசையில் கலந்ததுதான் மியூசிக். மியூசிக் மட்டும் தனியாக இருந்தால் நல்லா இருக்காது, இசை மட்டும் தனியாக இருந்தால் நல்லா இருக்காது. மியூசிக் இசையும் சேர்ந்ததுதான் நல்லா இருக்கும். நானும் கோபி அவர்களும் அந்த ஆழத்திலே Script எழுதும் போது இசையில தான் எழுதுவோம்.
சக்சஸ் மீட்லயும் மிமிக்ரி தான்.
ஒரு நல்ல படம்ன்றது இன்னைக்கு தேதியில தமிழ்நாட்டில் ஒரு நல்ல படம்ன்றது ஓவியா மாதிரி இருக்கணும். எல்லாரும் அதை பற்றி பேசணும், எல்லாரும் அதை பார்க்கணும், எல்லாரும் அதை நினச்சிக்கிட்டே இருக்கணும், எல்லாரும் அதை காப்பாற்றணும். அந்த மாதிரி ஒரு இருக்கிறது தான் ஒரு நல்ல படம். ஸோ அப்படி வந்து தமிழக மக்கள் ஓவியாவை மட்டும் இல்லை மீசைய முறுக்கை இந்த நேரத்தில் காப்பாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் நிறையா உங்கள்கிட்ட இருந்து நிறைய இன்ஸ்பிரேஷன் எடுக்க வேண்டியிருக்கு. ஆத்மிகா உள்ளே இருக்கும்போதே 5 படம் கம்மிட் ஆகும் தான் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. ஸோ ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி சக்ஸஸ் மீட்லாம் நிறையா பார்த்து தான் இருக்கும். அது எதுக்குன்னா கலாய்க்கிறதுக்கு. இன்னைக்கு அதில் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு ஃபர்ஸ்ட் படத்தில் நடிக்கிற ஒருத்தனுக்கு ப்ரெஸ் மீட்டில் பேசுறதுங்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அதை தாண்டி சக்ஸஸ் மீட்லையும் பேச வச்சிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அத்தனை கிரெடிட்ஸும் எங்களுடைய டைரக்டர் ஆதி அண்ணன் அவர்களுக்கும் அண்ட் சுந்தர் சி சார் அவர்களுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி சக்ஸஸ் மீட் முடிகிறப்ப ப்ரொடியூசர் வந்து எல்லாருக்கும் 4 பவுன் செயின் போடுவாங்க, அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அண்ட் எனக்கு பட்டை செயின்னா ரொம்ப பிடிக்கும். அது அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல ப்ரொடியூசர் சாருக்கு. சரி, ஓகே. அப்படி ஏதாவதுன்னா அது தனியாக நாங்கள் ஃபோட்டோ எடுத்து இதெல்லாம் போடுவோம், இன்ஸ்டாகிராம்லலாம் போடுவோம், நாளைக்கு நியூஸ் ஆக்குவோம், கவலைப்பட வேணாம்.
இந்த படம் ரிலீஸ் ஆனதில் ஒரு 3 நல்ல விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, எங்கள் அப்பா வந்து கிட்டத்தட்ட 7G rainbow colony Vijay மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பையனுக்குள்ளே ஏதோ ஒன்று இருந்திருக்கு பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாவது வந்து நான் என்னோட சேனல் எவ்வளோ வீடியோ பார்த்துருக்கேன், இது மாதிரி வீடியோ பார்த்துருக்கேன், பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கா புரியலை அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபு போயிட்டே இருப்பாள். ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவள் ஸ்டேட்டஸ்லாம் போடுறா, என் பேரை டேக் பண்ணி படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு விஷயமே கிட்டத்தட்ட உலக அதிசயம் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் முக்கியமாக எனக்கு வந்து நான் கஷ்டப்படும் போது நான் சினிமாவில் தான் போவேன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க, ரொம்ப நக்கலாக பேசுவாங்க. அப்போ வந்து என் அண்ணன் மட்டும் தான் எனக்கு ஃபேன். அவன் யூஎஸில் இருக்கான். ஸோ என் அண்ணன் தான் வந்து எனக்கு பயங்கரமாக என்கரேஜ் பண்ணுவான். நான் உனக்கு ஃபேன்ரா, நீ பண்ணு அப்படின்னு தைரியம் கொடுத்தது வந்து எங்கள் அண்ணன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃபேன்னு சொன்னது வந்து சுந்தர் அண்ணா தான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இன்னும் நிறையா படம் இதே மாதிரி நல்ல படங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ரொம்ப நன்றி ப்ரோ, thank you.
படம் ஜெயிக்கும்னு நினச்சேன். ஏன்னா நான் வந்து என்னோட பிஸ்னஸ் அந்த பெருந்தலைகள்கிட்ட எல்லாம் பேசும்போது கூட நான் சொன்ன விஷயம் என்னென்னா, சிட்டியில் எல்லாத்துலேயும் சூப்பர் ஹிட் ஆகும் இந்த படத்தோட ஓப்பனிங். கீழே எப்படின்னு எனக்கு தெரியாது. அந்த சிட்டினா கோயம்புத்தூர் ஆகட்டும், சென்னை ஆகட்டும், மதுரை, திருச்சி, சேலம், ஈரோடு, திருநெல்வேலி, இந்த மாதிரி சிட்டிலெல்லாம் அந்த படம் பிரமாதமாக போகும், பிரமாதமான ஓப்பனிங் இருக்கும். கீழே பற்றி எனக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன். ஆனால் என்னுடைய கணிப்பை மீறி இந்த படம் வந்து ABC சென்டரில் XYZ centre வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் சக்கப்போடு போட்டுட்ருக்கு, பிளாக்ல டிக்கெட் வித்துட்ருக்கு. படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட் என்னோட இத்தனை வருஷம் கேரியரில் நான் வந்து 20 வருஷம் வந்து 22 வருஷம் ஆச்சு டைரக்டராக இருக்கேன், ப்ரொடியூசராக இருக்கேன், டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்திருக்கேன். படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து மாலை போட்டு பொக்கே கொடுத்து ஸ்வீட் கொடுத்த முதல் படம் இதுதான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பெரிய வெற்றியை ஈட்டி கொடுத்த படம்.
எதிர்பார்த்ததை விட அவ்வளோ ஒரு வார்ம் welcome கிடச்சிருக்கு. அதாவது சந்தோஷத்தில் நைட் தூக்கம் வர மாட்டேங்குது, அப்படியே உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ். இதுக்கு நிறைய பேருக்கு நன்றி சொல்லி ஆகணும். First Sundar C sir, thank you so much உங்களோட ப்ரொடக்ஷனில் என்னை லான்ச் பண்ணதுக்கு. அண்ட் அடுத்தது ஆதி, உங்களுக்கு எவ்வளோ வாட்டி நன்றி சொன்னாலும் பத்தாது, நிறைய இடத்துல சொல்லிட்டேன். ரொம்ப ரொம்ப thanks என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. நிறைய பேருக்கு, ஹோல் காஸ்ட் க்ரூ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வந்து எனக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்குன்னு தோணுது. மக்கள் நம்மளை ஏற்றுக்கிட்டாங்க, ஸோ நல்ல படங்கள் கொடுக்கணும்னு. இந்த மாதிரி என்றைக்குமே அவங்களுடைய அன்பு ஆதரவு தேவை அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி.